சற்றுமுன் வெளியான தகவல், 2035ஆம் ஆண்டில் தங்கம் விலை எவ்வளவு இருக்கும் தெரியுமா? அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. அதாவது இந்த வாரத்தில் தங்கம் விலை புதிய உச்சத்தை எட்டியது. அதுவும் ஏப்ரல் 22ஆம் தேதி என்று கிராமுக்கு 300 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் 24 கேரட் தங்கம் ரூபாய் 10,000ஐ கடந்தது. உலகளாவிய பொருளாதார நிச்சயற்ற தன்மை, டாலரின் மதிப்பு குறைந்தது போன்ற காரணங்களினால் பாதுகாப்பான முதலீட்டாக கருதி தங்கத்தின் பக்கம் முதலீட்டாளர்கள் திரும்பினர். இதுதான் தங்கம் விலை உயர்ந்ததற்கு முக்கிய காரணமாக அமைந்தது. அதேபோல மத்திய வங்கிகள் தொடர்ந்து தங்கத்தை அதிக அளவில் வாங்குகின்றன. அதோடு புவிசார் அரசியல் பதற்றங்கள் போன்ற பிற விஷயங்களும் சேர்ந்து தங்கத்தின் விலை உயர்வுக்கு மீண்டும் ஒரு முறை பங்களித்துள்ளன. தங்கத்தின் விலை அதிகரிப்பதற்கு பல்வேறு காரணங்கள் உள்ளது. அதில் ஒன்றுதான் அமெரிக்க டாலரின் மதிப்பு குறைவது. அதாவது டாலரின் மதிப்பு குறைய முதலீட்டாளர்கள் தங்கத்தை மிகவும் மதிப்புமிக்க உலோகமாக கருத தொடங்குவார்கள். மேலும் அமெரிக்கா சீனா வர்த்தக போர் மற்றும் பொருளாதார நிச்சயமற்ற தன்மைகள் காரணமாக முதலீட்டாளர்கள் தங்கத்தை நோக்கி அதிக அளவில் திரும்பினர். அதுவும் தங்கம் விலை அதிகரித்ததற்கு காரணமாக அமைந்துள்ளது. கோடக் மகேந்திரா வங்கியின் நிறுவனர் மற்றும் இயக்குனர் தங்கத்தின் மீது இல்லத்தரசிகள் வைத்திருக்கும் நம்பிக்கையை பாராட்டினார். காலப்போக்கில் தங்கத்தின் செயல் திறன் அதிகரித்து வருகிறது. இந்திய இல்லத்தரசிகள் உலகின் மிக சிறந்த நிதி மேலாளர்கள் என்பதை இதை வைத்தே நாம் தெரிந்து கொள்ளலாம் என்று கூறியுள்ளார். 2035ஆம் ஆண்டுக்குள் தங்கம் $30,000 தாண்டும் என்றும் அவர் கணித்துள்ளார். அதோடு தங்கம், வெள்ளி மற்றும் பிட்காயினில் முதலீடு செய்ய பரிந்துரைத்துள்ளார். 2030ஆம் ஆண்டுக்குள் வெள்ளி $3,000 எட்டும் என்றும் பிட்காயின் $1 மில்லியன் எட்ட கூடும் என்றும் கணித்துள்ளார். நிபுணர்களின் கருத்து கணிப்புக்கு ஏற்ப தங்கம் விலையில் சமீப காலமாக ஏற்றம் இருந்து வருகிறது. ஏப்ரல் மாதம் தொடங்கியதிலிருந்து தங்கம் இன்று வரையில் ஏற்றத்தை தான் அதிக அளவில் கண்டுள்ளது. மார்ச் மாதத்துடன் ஒப்பிடுகையில் ஏப்ரல் மாதத்தில் தங்கம் விலை 5.82% வரை அதிகரித்துள்ளது. நிபுணர்கள் சொல்வது போல தங்கம் விலை 2030க்குள் 1 லட்சத்தை எட்டுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
அது மட்டும் இல்லாமல் தங்கத்தில் இப்படி முதலீடு செஞ்சு பாருங்க, அதிக நன்மை கிடைக்கும். அதாவது தங்க முதலீடு பத்திரத்தில் முதலீடு செய்வது எப்படி, அதன் நன்மைகள் உள்ளன, அதில் எவ்வளவு லாபம் கிடைக்கும் என்று இங்கே பார்க்கலாம். இந்தியாவில் தங்கத்தின் விலை நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே செல்கிறது. சந்தையில் தங்கத்தின் விலை உயரும் போது முதலீட்டாளர்களின் சவரன் தங்க பத்திரத்தில் ஆர்வம் அதிகரிக்க தொடங்கியுள்ளது. இந்த திட்டம் தங்கத்தில் முதலீடு செய்வதற்கான பாதுகாப்பான வழி மட்டுமல்லாமல் பல வரி சலுகைகளையும் நிலையான வட்டி விகிதங்களையும் வழங்குகிறது. பொதுவாக முதலீட்டாளர்கள் தங்க முதலீடு பத்திரத்தை 8 ஆண்டுகள் முடிந்த பின்னரே விற்க முடியும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் சில நிபந்தனைகளுடன் 5 ஆண்டுகளுக்கு பிறகும் அதை திரும்ப பெற முடியும். சமீபத்தில் 2019 முதல் 2020ஆம் ஆண்டில் தொடர் 5 முதலீட்டாளர்களுக்கு மத்திய அரசு ஒரு சிறந்த வாய்ப்பை வழங்கியது. இந்த தொடரில் முதலீடு செய்தால் அவர்கள் தங்க பத்திரங்களை முன்கூட்டியே விற்று பலரும் லாபம் ஈட்டலாம். இது மட்டுமல்லாமல் இந்த பத்திரம் ஒவ்வொரு ஆண்டும் 2.5% நிலையான வட்டியையும் வழங்குகிறது. அதேபோல இது நேரடியாக முதலீட்டாளரின் கணக்கில் டெபாசிட் செய்யப்படுகிறது. தங்க பத்திரம் இந்திய அரசால் ரிசர்வ் வங்கி மூலம் வெளியிடப்படுகிறது. அதேபோல இதன் நோக்கம் மக்கள் தங்கத்தில் தங்க நகைகள் அல்லது நாணயங்கள் முதலீடு செய்வதற்கு பதிலாக டிஜிட்டல் வடிவத்தில் தங்கத்தில் முதலீடு செய்ய ஊக்குவிப்பதாகவும். இது தங்கத்தின் விலையும் ஆண்டுதோறும் 2.5% வட்டியை வழங்குகிறது. இதன் ஆரம்ப காலம் 8 ஆண்டுகள். ஆனால் 5 ஆண்டுகளுக்கு பிறகு முதலீட்டாளர்கள் அதை முன்கூட்டியே விற்கலாம். அதே சமயம் தங்க முதலீடு பத்திரங்களுக்கான மீட்பு விலையை மத்திய தங்கம், இந்திய தங்கம் மற்றும் நகை கடைக்காரர்கள் சங்கம் தீர்மானிக்கிறது. இது கடந்த 3 நாட்களின் சராசரி விலையை அடிப்படையாக கொண்டது. இந்த முறை தங்க முதலீடு பத்திரம் முன்கூட்டியே திரும்ப பெறுவதற்கான விலையும் கிராமுக்கு ரூபாய் 9303 என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இது வருமானத்தை வழங்குவது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு 6 மாதங்களுக்கு 2.5% வருடாந்திர வட்டி முதலீட்டாளரின் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது. இந்த வட்டி தங்கத்தின் விலையுடன் இணைக்கப்படவில்லை, முதலீடு செய்யப்பட்ட அசல் தொகையுடன் இணைக்கப்பட்டுள்ளது. அதேபோல முதலீட்டாளர்கள் ஒரே நேரத்தில் இரண்டு வகையான நன்மைகளை பெறலாம். தங்க முதலீடு பத்திரங்களை நீங்கள் முதிர்வு வரை 8 ஆண்டுகள் வைத்திருக்கலாம். அதன் மூலம் கிடைக்கும் மூலதன ஆதாரங்களுக்கு வரி இல்லை. 5 ஆண்டுகளுக்கு பிறகு அது முன்கூட்டியே விற்கப்பட்டால் நீண்ட கால மூலதன ஆதாய வரி பொருந்தும். இந்த வரி குறியீட்டு சலுகையுடன் 20% என்ற அளவில் விதிக்கப்படுகிறது. தங்க முதலீடு பத்திரங்களை விற்பனை செய்ய முதலீட்டாளர் அதை வாங்கிய அதே வங்கி அல்லது டிமேட் தளத்தை தொடர்பு கொள்ள வேண்டும். அதை செயல்படுத்த சில நாட்கள் ஆகலாம். எனவே விண்ணப்பத்தை முன்கூட்டியே சமர்ப்பிக்க வேண்டும். பாதுகாப்பான, வரிக்கு ஏற்ற மற்றும் நிலையான வருமான முதலீட்டை விரும்பும் முதலீட்டாளர்களுக்கு தங்க பத்திரம் ஒரு சிறந்த வழியாக இருக்கும். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.